ஒருவருடைய ஜாதகத்தில் அனைத்து கிரகமும் அட்டமாதிபதி காலில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாதகம் வந்தது. என்னுடைய அனுபவத்தில் இதை முதல் ஜாதகமாக தான் நான் பார்த்தேன். அவருக்கு அட்டமாதிபதி காலினுடைய தொடர்பு, அவருடைய தாய்க்கு அட்டமாதிபதியினுடைய கால் தொடர்பு, அவருடைய தந்தைக்கு அட்டமாதிபதியினுடைய கால் தொடர்பு, அவருடைய உடன் பிறந்த சகோதரிக்கு அட்டமாதிபதியினுடைய கால் தொடர்பு. இந்த தொடர்பெல்லாம் வந்து என்ன செய்ய போகுது அப்படின்றத பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் சிக்க போகிறாங்க அப்படின்றத சொல்லிச்சு. என்னன்னு பார்த்தா அந்த பையன் செய்த தவறு அந்த குடும்பத்தையே உருக்குலைச்சி வெளியேற்றி விட்டது. அதாவது அந்த ஊர்லேயே அந்த குடும்பம் வந்து இப்பொழுது இல்லை, மூளைக்கு ஒருத்தராக வந்து பிரிஞ்சு போகக்கூடிய தன்மையை கொடுத்தது. அப்போ அனைத்து கிரகமும் அட்டமாதிபதியினுடைய காலில் இருந்தால் என்ன செய்யுன்றத இந்த ஜாதகத்தை பார்த்து உணரும்பொழுது இந்த சுகர் நாடியினுடைய விதி அற்புதமாக இருக்குது.